மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் தேஜா தசமி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மேளதாளம் முழங்க வண்ணமயமான குடைகளை கையில் ஏந்தியபடி வீர் தேஜாஜியின் கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தந்தனர். பின்னர் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
விஜயின் வாரிசு படத்தின் போட்டோ ஷூட் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. வம்சி இயக்கத்தில் Vijay நடிப்பில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் வெளியான வாரிசு திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. உலக அளவில் இந்த படம் முன்னூற்றி இரண்டு கோடி முதல் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூலித்ததாக சொல்லப்பட்டது. இந்த படத்திற்கு நடிகர் விஜயை வைத்து எடுத்த போட்டோ ஷூட் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவை Vijay ரசிகர்கள் இணையத்தில் வேகமாக பகிர்ந்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.